எந்த ஒரு ஊழியரையும் தொழிலாளர் குழுவில் சேரவோ அல்லது தொழிற்சங்கத்தை விட்டு வெளியேறவோ கட்டாயப்படுத்தவில்லை என சாம்சங் நிர்வாகம் விளக்கமளித்துள்ளது. சாம்சங் ஊழியர்கள் 3 பேர் தற்காலிக பணியிடை நீக்கம் செய்யப்பட்டதற்கு எதிராக தொழிலாளர்கள் உள்ளிருப்பு போராட்டம் செய்து வரும் நிலையில் சாம்சங் நிர்வாகம் இந்த விளக்கத்தை கூறியுள்ளது. அதில் குறிப்பாக கேள்விக்குரிய ஊழியர்கள் இந்த நிறுவனத்தின் கொள்கையை மீறியுள்ளதாகவும் தற்காலிகமாக இடைநீக்கம் செய்யப்பட்டிருப்பதாகவும் மேலும் முறையான விசாரணையை தொடர்ந்து தகுந்த ஒழுங்கு நடவடிக்கைக்கு உட்படுத்தப்படுவார்கள் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீபெரும்புதூர் அடுத்த சுங்குவார் சத்திரம் அருகே சாம்சங் தொழிற்சாலையில் 3 தொழிலாளர்கள் பணியிடை நீக்கம் செய்ததாக கூறப்படுகிறது. இதை கண்டித்து 6 மணி நேரமாக நடந்த பேச்சுவார்த்தையும் தோல்வியில் முடிந்தது. பணியிடை நீக்கம் உத்தரவை ரத்து செய்ய சாம்சங் நிறுவனம் மறுப்பதாக தொழிற்சங்கம் குற்றம் சாட்டியுள்ள நிலையில் மீண்டும் வரும் 12ஆம் தேதி பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளதாக CITU மாநில செயலாளர் சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார்.
சஸ்பெண்ட் என்பது ஒரு தண்டனை, அது ஒரு வகையான தண்டனை. அந்த தண்டனையை எடுத்த எடுப்பிலே நீங்கள் எப்படி கொடுக்கலாம் என்பதுதான் தொழிலாளிகள் எழுப்பிய கேள்வி. ஆனால் நிர்வாகம் 2 பேரை 3 பேரை இடைநீக்கம் செய்தது தான், இதற்கு மேலும் செய்வோம், தொடர்ச்சியாகவும் உங்களை இடைநீக்கம் செய்வோம் என்று அவர்கள் அந்த தொழிலாளிகள் மத்தியிலே பேசினார்கள். ஆகவே அந்த போராட்டம் நீடித்தது. ரெஸ்ட் ரூம், அவருடைய கழிவறைகளை அடைத்து வைத்தார்கள். அதற்கு பிறகு சோறு போட மாட்டோம் என்று சொன்னார்கள். நாங்கள் புகார் செய்த பிறகு சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் எப்படி இதை சொல்ல முடியும், இது மனித உரிமை மீறல், உடனடியாக இதையெல்லாம் நீங்கள் கழிவறையை திறக்க வேண்டும், உணவகத்தில் உணவு வழங்க வேண்டும் என்று அவர்கள் சொன்னார்கள். அதற்கு பிறகுதான் வழங்கப்பட்டது.